வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருந்து வரக்கூடிய தமிழ் இலக்கிய திறனறி தேர்வு யாருக்குன்னா 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இப்போ வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அதில் அப்ளை பண்ணி என்ன செய்யுங்க, தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மொத்தம் அரசு பள்ளியை சேர்ந்த மாணவர்களுக்கு 750 மாணவர்களும், இதில் CBSE, matric, aided school இவர்களில் ஒரு 750 மாணவர்களும் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் மட்டும்தான், அதுவுமே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே படித்த இந்த புதிய பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய 7 அலகுகளில் இருந்து தான் உங்களுக்கு தேர்வுக்கு வரும். அதுலேயும் நீங்கள் புதிதாக படிக்க இருக்கக்கூடிய பகுதியாகிய 2ஆம் இயல்ல மேகம் பெருமம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2, 6வது இயல்ல முத்தொள்ளாயிரம், 7வது இயலில் அக்கறை, இந்த பகுதிகளெல்லாம் இடம்பெறாது. அதை தவிர்த்த மற்ற பகுதிகளில் இருந்து படித்து தேர்வு எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே இயல் 1 முழுவதும் பதிவிடப்பட்டிருக்கிறது. அதனால் நம்ம இப்போ வந்து இயல் 2 பார்க்க இருக்கிறோம். அதில் முதல் பகுதி என்னென்னா கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிற உரைநடை தான் இருக்குது. இந்த உரைநடையில் உயிரின வாழ்வின் அடிப்படை எதுனா இயற்கை. மூச்சு அப்படின்னா காற்று, தாகத்துக்கு நீர், உறைவதற்கு நிலம், ஒளிக்கு கதிரவன். இது அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒன்று. இதை பொறுத்துகையில் கூட கொடுத்து நமக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இயற்கையினுடைய கூறுகளில் எதனுடைய பங்கு அதிகமாக இருக்குன்னா காற்றின் பங்கு அதிகமாக இருக்கிறது. இந்த காற்று எல்லா பக்கமும் நிறைந்திருக்கிறது. மெல்ல தொட்டு போகும்போது அதை தென்றல்னு சொல்கிறோம். அதே மாதிரி தூக்கி சென்றால் புயல். உயிரை உள்ளிருத்தும் காற்று ஓர் உருவம் கொண்டு நம்மிடம் பேசினால் என்ன பேசும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பாடத்தில் என்ன செய்ய போகிறோம், பார்க்குறோம். அப்போ மெல்ல தொட்டு சென்றால் காற்றின் பெயர் என்ன அப்படின்னா தென்றல். அதே தூக்கி செல்லும் அளவிற்கு அடிக்கும் பொழுது காற்றின் பெயர் என்றால் என்னவென்றால் புயல் அப்படிங்கிறது. சரி, பாடத்துக்குள்ளே போயிடும். மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, எங்கு பார்க்கிறாய், யாரை தேடுகிறாய், உன் மூச்சை உள்ளே இழு வெளியே விடு. இது வந்து காற்று வந்து சொல்லுது. அந்த மாதிரி உன்னோடைய மூச்சை உள்ளே இழுக்கவும் வெளியே இழுக்கவும் நீ செய்கிறியே அந்த காற்று, அதுதான் நான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்னை நீ வந்து என்ன செய்யாது, கண்களால் காண முடியாது, மெய்யால் தான் என்ன செய்ய முடியும், உணர முடியும். என்னால் தான் மழை, என்னால் தான் பருவ மாற்றம், என்னால் தான் இசை, என்னாலும் இலக்கியம். இலக்கியத்துக்கும் காற்றை பாடுபொருளாக வச்சு பாடுறாங்க. இன்னும் என்னுடைய பயன்கள் என்னன்னு பார்த்தோன்னா நிறைய இருக்குது. இப்போ வந்து உனக்கு இன்னும் நான் யாருன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நான் தான் காற்று.
தொல்காப்பியர் சொல்லும்போதே சொல்கிறாரு, உலகம் ஐம்பூதங்களால் ஆனது அப்படின்ட்டு, அவற்றுள் என்னையும் ஒன்றாக சேர்த்தது எனக்கு பெருமை. அப்போ உலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்று கூறியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். அடுத்ததாக உயிராக நான், உங்களுடைய இயக்கத்திற்கு உலக உயிர்களின் இயக்கத்தையும் தீர்மானிப்பது எது அப்படின்னு பார்த்தோன்னா எனது இந்த காற்று தான். அதனால தான் திருமூலர் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சி உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இந்த இடத்துல நமக்கு இரண்டு வினாக்கள் இருக்குது. திருமந்திரத்தை எழுதியவர் யார்? திருமூலர். மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியவர் யார்? திருமூலர். கூறிய நூல் எதுன்னு கேட்டால் திருமந்திரம். அதுக்கப்புறம் ஔவையார் ஔவை குரல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலில் வாயுதாரணை அப்படிங்கிற அதிகாரத்தில் என்ன செய்கிறாங்க? வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் அப்படிங்கிற பாடலை பாடியிருக்கிறாங்க. இதில் வாயு வழக்கம், அதாவது மூச்சு உள்ளே வெளியே போயிட்டு வர்றதை அறிந்து செறிவாக அடங்கி இருந்தோமே ஆனால் ஆயுள் பெருக்கம், மூச்சை அடக்கக்கூடிய ஆற்றலும் நமக்குள்ளாக வரணும். அதை அடக்கி, அதனால தான் மூச்சை உள்ளே இழுத்துட்டு மெதுவாக வெளியில் விடணும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த மூச்சை அடக்கக்கூடிய அந்த பயிற்சி, காற்றை உள்வாங்கி உள்ளே அடக்கி வைத்து அதன் பின்பாக வெளியே விடும்போது அதனுடைய ஆயுள் காலம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். இப்போ கூட யோகா, மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது அதிகமாக என்ன செய்யுது? வழக்கத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. அடுத்ததாக பல பெயர்களில் நான் காற்று, வளி, தென்றல், புயல், சூறாவளி என பல பெயர்களால் நூல் என்ன செய்கிறது, இந்த காற்று வந்து அழைக்கப்படுகிறது. பருவநிலை, சூழல், வீசும் வேகம் ஆகியவற்றிற்கேற்ப தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடை காற்று, மேல் காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல், புழுதி காற்று, ஆடி காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய் காற்று, சுழல் காற்று, சூறாவளி காற்று. காற்றுக்கு எவ்வளோ பெயர்கள் இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நான்கு திசையிலும் நான், திசைகள் எல்லாத்துலேயும் காற்று எவ்வாறு வீசுகிறது அப்படின்னு. நான் வீசுகின்ற திசையை கொண்டு காற்றுக்கு பெயர் வழங்கியவர்கள் யாருன்னா தமிழர்கள். கிழக்கு என்பதற்கு குணக்கு அப்படிங்கிற பெயர் இருக்குது. கிழக்கிலிருந்து வீசும்போது கொண்டல், கடல் பகுதிக்கு மேலுள்ள மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழை காற்று எனப்படுகிறேன். பாருங்க, கிழக்கிலிருந்து வீசுவதால் கொண்டல், கிழக்குக்கு குணக்குன்னு பெயர் இருக்குது. கிழக்கிலிருந்து வீசுவதால் அதற்கு பெயர் என்னன்னா கொண்டல் அப்படிங்கிற பெயர். அது எப்படின்னா கடல் பகுதிக்கு மேலுள்ள மழை மேகங்களை சுமந்து வருவதால் மழைக்காற்று அப்படிங்கிற பெயர் இருக்குது. அப்போ கிழக்கு திசையில் வீசக்கூடிய காற்றின் பெயர்களில் அல்லாதது அப்படின்னு கொடுத்து கேட்க இருக்கிறது. கிழக்கு திசையோடு தொடர்புடைய இல்லாதது அப்படின்னு கூட கேட்கலாம். குணக்கு கிழக்கு திசையோடு தொடர்புடையது. அதே மாதிரி கொண்டல், மழைக்காற்று, இது மூன்றும் கிழக்கு திசையோடு தொடர்புடையது.
இதில் நம்ம மாற்றி வந்து என்ன செய்யலாம், கோடை அல்லது வெப்பக்காற்று இது எதையாவது கொடுத்து கிழக்கோடு தொடர்பு இல்லாதது அப்படின்னு கேள்வியாக கேட்கலாம். மேற்கு என்பதற்கு குடக்கு அப்படிங்கிற பெயர் இருக்கிறது. மேற்கிலிருந்து வீசும்போது கோடை அப்படின்னு அழைக்கப்படுது. அதே மாதிரி வறண்ட நிலப்பகுதியிலிருந்து வீசுறதுனால வெப்பக்காற்று அப்படின்னும் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அடுத்து வடக்கு அப்படிங்கிறதுக்கு வாடை அப்படிங்கிற பெயர் இருக்கிறது. வடக்கு அப்படிங்கிறதுக்கு வாடை அப்படிங்கிற பெயர் இருக்கிறது. இந்த வாடை காற்று அப்படின்னு சொல்லப்படுறதுனால நான் வந்து என்ன செய்கிறேன், பனிப்பகுதியிலிருந்து வீசுவதாலும் மிகவும் குளிர்ச்சியான ஊதை காற்று எனவும் அழைக்கப்படுகிறேன். வடக்கு அப்படின்னா வாடை அப்படிங்கிற பெயர், அதற்கு வாடை காற்றுன்னு இருக்குது. அது மாதிரி பனிப்பகுதியிலிருந்து வீசப்படும் காற்று எது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அப்படி வீசுறதுனால அதற்கு பேர் என்னென்னா ஊதை காற்று அப்படிங்கிறது. அடுத்து தெற்கிலிருந்து வீசும்போது தென்றல் காற்று எனப்படுகிறேன். பல தடைகளை தாண்டி வருவதால் வேகம் குறைந்து இதமாக வீசுகிறேன். பல தடைகளை கடந்து வரும் காற்று எது அப்படின்னா தென்றல். அது இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட் பண்ணி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதையும் நம்ம தெரிஞ்சு தெளிவாக படிச்சுக்கணும். இலக்கியத்தில் நான் தென்றலாகிய நான் பலவித மலர்களின் நறுமணத்தை அள்ளி வரும்போது கூடவே வண்டுகளையும் அழைத்து வருவதால் இளங்கோவடிகள் சொல்லார், வண்டோடு புக்க மணவாய் தென்றல், வண்டோடு புக்க மணவாய் தென்றல். தென்றல் மணமான மலர்களின் மனதை தன்னோடு இழுத்து வருவதோடு வண்டையும் சேர்த்து இழுத்து வருகிறது அப்படின்னு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் கூறுகிறார். அடுத்து பலபட்டடை சொக்கநாத தேசிகர், பலபட்டடை சொக்கநாத புலவர் அப்படிங்கிறவர் பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது அப்படிங்கிறதுல என்ன செஞ்சிருக்காரு, பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது அப்படிங்கிற பகுதியில் இந்த பாடல் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. அது வந்து பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது எந்த வகை நூல் அப்படின்னா சிற்றிலக்கியம். சிலப்பதிகாரம் எவ்வகை நூல் அப்படின்னு கேட்டோம்னா காப்பியம். நந்தமிழும் தன் பொருணை தன்னதியும் சேர் பொறுப்பீர் செந்தமிழின் பின்னுதித்த தென்றலே. நந்தமிழும் அழகான தமிழ், தன் பொருணை குளிர்ச்சி பொருந்திய பொருணை நதி, பொருணை அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நதியும் சேர்ந்த பொறுப்பு அப்படின்னா மலைப்பகுதி, மலை பிரதேசங்களில் செந்தமிழின் பின்னுதித்த செந்தமிழோட சேர்ந்து வரக்கூடிய தென்றலே அப்படின்னு நினைச்சாரு. தூது செல்ல என்னை அன்போடு அழைக்கின்றார். போய் தூது சொல்கிறதுக்கு அழைக்கிற மாதிரி இந்த பாடல் என்ன செய்து இடம்பெறுகிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என பலவாறாக இன்றைக்கும் இலக்கியங்களில் இது வந்து ஒரு திரைப்பட பாடல், திரையிசை பாடல்களையும் இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கப்புறம் பழங்காலத்தில் கடல் கடந்த பயணங்கள் அனைத்தும் காற்றாகி என்னால் தான் இயக்கப்படுகிறது. பாய்மர கப்பல்கள் தான் அந்த இயற்றப்பட்ட அந்த காற்றால் இயக்கப்பட்ட பாய்மர கப்பல்கள் தான் முதல்ல பிரயாணங்களில் அதிகமாக இருந்தது. அதுதான் புறநானூரில் இந்த பாட்டு, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் வருக களியியல் யானை கரிகால் வளவ அப்படின்னு என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்த்தோன்னா கரிகால் பெருவளத்தனை புகழ்ந்து பாடிய சங்ககால பெண்பார் புலவர் யாருன்னா வெண்ணிக்குயத்தியார். இதுவும் ஒரு வினாதான். கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடிய சங்ககால பெண் புலவர் யார் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து எந்த மாதிரி காற்றை குறிப்பிடுகிறார் அப்படின்னா வழி அப்படிங்கிற பெயரில். அடுத்ததாக மழை தருவேன். நான் பருவ காலத்தின் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறேன். கதிரவன் வெப்பத்தால் சூடாகி அடர்த்தி குறைந்து மேலே செல்லும் நான் அங்கே ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பி பருவ காற்றாக மாறுகிறேன். இப்போ இதில் வந்து என்ன செய்யலாம்னா கதிரவனின் வெப்பத்தால் சூடாகி அடர்த்தி குறைந்து மேலே செல்லும் காற்று அங்கு ஏற்பட்ட டேஸை நிரப்பி பருவக்காற்றாக வருகிறது, அல்லது வெற்றிடத்தை நிரப்பி டேஸாக மாறுகின்றது அப்படின்னு கேட்கலாம். அதனால் அந்த பகுதியை வினாவாக என்ன செஞ்சுக்கலாம், நம்ம படிச்சுக்கலாம். அப்புறம் தென்மேற்கு பருவக்காற்று வடகிழக்கு பருவக்காற்றாக உலா வந்து மேகத்தை குளிர்வித்து மழை பொழிய செய்கின்றேன். ஜூன் மாதம் முதல் செப்டம்பர் வரை, ஜூன் டு செப்டம்பர் தென்மேற்கு பருவக்காற்று. அக்டோபர் முதல் டிசம்பர் வடகிழக்கு பருவக்காற்று. இவ்வாறாக மழை பொழிவை தருகிறது. இந்த மாதங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஜூன் முதல் செப்டம்பர், இப்போ இருக்கிற நம்ம இந்த ஜூன் இப்போ வந்து ஆகஸ்ட் மாதத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த ஜூன் முதல் செப்டம்பர் வரைக்கும் உள்ள காலம் வந்து தென்மேற்கு பருவக்காற்றாக இருக்குது. அக்டோபர் நம்ம தேர்வு எழுத போகிறோம் இல்லையா, அந்த மாதம் வந்து அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் வடகிழக்கு பருவக்காற்றாக மாறுகிறது. அப்புறம் இந்தியாவினுடைய முதுகெலும்பு எதுன்னு பார்த்தோன்னா வேளாண்மை தான். இந்த வேளாண்மை சிறப்பதிலும் நாடு தன்னிறைவு பெறுவதிலும் இந்த காற்றுடைய பங்கு முக்கியமாக இருக்கிறது. இந்தியாவிற்கு தேவையான மழை அளவில் 70 விழுக்காடு மழை வந்து எதிலிருந்து கிடைக்குன்னா தென்மேற்கு பருவக்காற்று. அப்போது தென்மேற்கு பருவக்காற்றின் மூலமாக இந்தியாவிற்கு எத்தனை விழுக்காடு மழை கிடைக்கிறது அப்படிங்கிற வினா வந்தால் நம்ம என்ன செய்யணும், 70 விழுக்காடு அப்படிங்கிறத குறிப்பிடணும். அடுத்து இந்த தெரியுமா அப்படிங்கிற பகுதியில் முக்கியமான வினா இருக்குது. குளோரோஃப்ளோரோ கார்பன் ஒரு மூலக்கூறு. இதில் வந்து 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை இது வந்து சிதைத்து விடுகிறது. இந்த குளோரோஃப்ளோரோ கார்பன் வந்து எதுலன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியே வரக்கூடிய வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. வடகிழக்கு பருவ காலங்களில் தாழ்வு மண்டலமாய் தவழ்ந்து புயலாய் மாறி புறப்படுவேன். தாழ்வு மண்டலமாய் மாறக்கூடிய காற்று எதுனா வடகிழக்கு பருவ காலங்களில் வீசக்கூடிய காற்று. இப்போ தாழ்வு மண்டலத்திலேருந்து உருவாகுது அப்படின்னு உடனே நம்ம வந்து தாழ்ந்து வீசக்கூடிய காற்று தென்றல் அப்படின்னு நினைப்போம். ஆனால் தாழ்வு மண்டலமாய் தவழ்ந்து புயலாய் மாறி வரக்கூடியது. ஆற்றலுடன் வீறு கொண்டு பயணிக்க தொடங்கினால் என்னை தடுக்க யாராலுமே முடியாது. மழையாக புயலாக தடம் பதிப்பேன். என் ஆற்றலை வலிமிகின் வழி இல்லை அப்படின்னு ஐயூர் முடவனார் என்ன செய்கிறாரு, சிறப்பித்து சொல்கிறார். இது போன்ற மதுரை இள நாகனார் கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு காற்றின் வேகத்தை குறித்து சொல்கிறாங்க. இதெல்லாம் முக்கியமான பகுதிகள். இதை அப்படியே குறிப்பாக எடுத்து வைத்து படிக்கிறது நல்லது. நான் உயிர் வழி தந்து உயிர்களை காக்கின்றேன். தாவரங்களின் ஒளிச்சேர்க்கையில் உணவு உற்பத்தியில் உதவுகிறேன்.
தாவரங்களுடைய ஒளிச்சேர்க்கை, உணவு உற்பத்தி இதிலெல்லாம் உதவக்கூடியதாக எது இருக்குது அப்படின்னா அந்த காற்று. விதைகளை எடுத்து சென்று பல இடங்களில் தூவுகிறேன். பூவின், தேனின், கனியின், தாவரத்தின், உயிரினத்தின் மணத்தை என்னுள் சுமந்து புவியின் உயிர் சங்கிலி தொடர் அறுபடாதிருக்க உதவுகின்றேன். இது மட்டும் இல்லை, உங்கள் நவீன தொலைத்தொடர்பின் மையமாகவும் நான் உள்ளேன். காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் என்னும் புதுமொழிக்கு வித்தாகிறேன். புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளமான எண்ணெய் பயன்படுத்தி மின் ஆற்றலை உருவாக்குறாங்க. காற்றை பயன்படுத்தி மின் ஆற்றலை உருவாக்குறாங்க. அது தெரிந்த ஒன்று தான். நிலக்கரியின் தேவை குறைந்து கனிம வளங்கள் பாதுகாக்கப்பட காரணமாக இருக்கிறேன். இப்போ இதில் கூற்றும் காரணமும் இல்லை பொருந்தாததை தேர்க அப்படிங்கிறதுலலாம் இதை கொடுத்து என்ன செய்யலாம், இங்கே கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காற்றாலை மின் உற்பத்தியில், உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவுக்கு 5வது இடம். அதே மாதிரி இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. இதில் காற்றாலை மூலமாக மின் உற்பத்தி செய்கிறதுல. அடுத்ததாக மனிதனால் மாசடையும் நான். ஒவ்வொரு வினாடியும் நான் உங்களால் மாசடைகிறேன். பாருங்கள், எதுலானா குப்பைகள், நெகிழிப்பைகள், மெது உருளைகள் போன்றவற்றை எரிப்பது, குளிர் சாதனங்களை மிகவும் பயன்படுத்துவது, மிகுதியாக பட்டாசுகளை வெடிப்பது, புகை வடிகட்டி இல்லாமல் தொழிற்சாலைகளை இயக்குவது, பொது போக்குவரத்தை பயன்படுத்தாது தனிநபரின் மிகுதியான ஊர்தி பயன்பாடு, வானூர்திகள் வெளியிடும் புகை என உங்களுடைய அத்தனை செயல்பாடுகளும் என்னை பாதிக்கின்றது. இதனால் கண் எரிச்சல், தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய் இதெல்லாம் என்ன செய்யுது, பல நோய்கள் ஏற்படுகிறது. இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரக்கூடிய காரணங்களில் இந்த காற்று மாசுபாடும் ஒன்று. முக்கியமான குறிப்பு. அந்த மாதிரி காற்று மாசுபாடால் ஏற்படக்கூடிய நோய்கள் இதெல்லாம் கண்ணெரிச்சல், தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய். இந்த மாதிரி இழப்பு நோய்னா அந்த வீசிங் சொல்லுவோம் இல்லையா, அது. நான் மாசுபடுவதால் குழந்தையின் மூளை வளர்ச்சி குறைவதாக, குழந்தையுடைய மூளை வளர்ச்சியே குறைகிறதா ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் யூனிசெஃப் என்ன செய்கிறது, கூறுகிறது. என்னுடைய மேலடுக்கில் உள்ள ஓசோன் படலத்தின் மூலம் கதிரவனிடமிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக விளங்குகின்றேன். புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடந்து பருதியின் கதிர்ச்சூற்றை குறைத்து கொடுக்கிறேன். பருதினா சூரியன், சூரியனுடைய வெப்பத்தை குறைத்து கொடுக்கிறேன். நம்மளுடைய வசதிக்காக என்னை வைத்து குளோரோஃப்ளோரோ கார்பன் என்னும் நச்சுக்காற்றை வெளியிடும் இயந்திரங்களான குளிர்பதன பெட்டி, ஃப்ரிட்ஜு சொன்னோம் இல்லையா, முதலானவற்றை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த நச்சு ஓசோன் படலத்தை ஓட்டையிடுகின்றது. இதனால் புற ஊதா கதிர்கள் நேரடியாக உங்களை தாக்குகிறது. இதனால் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை உள்ள அத்தனை உயிர்களும் துன்பம் அடைகிறது. நம்மளுடைய நலனுக்காக நம்ம எல்லாத்தையும் முடிஞ்ச வரை துன்பப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் குழாயிலிருந்து அப்படியே தண்ணீர் குடித்த நாம் நீர் மாசுபாடு அடைந்ததன் காரணமாக அதனை தூய்மைப்படுத்தியும் விலைக்கு வாங்கியும் குடிக்கும் நிலையில் இருக்கிறோம். இப்போது காற்று மாசுபாடும் அடைந்து வருகிறது. தண்ணீரை புட்டியில் அடைத்து விற்பது போன்று உயிர் வளியும் ஆக்சிஜனும் விற்கக்கூடிய நிலை வந்து என்ன செய்கிறது, தொடங்கப்பட்டு இருக்கின்றனவா. நம்ம எவ்வளோ ஒரு அவல நிலைக்கு போயிட்டுருக்கோம்னு பாருங்கள். உங்கள் நடவடிக்கையால் எனக்குள் கலந்துவிடும் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகியவை மழை பெய்யும் போது நீரில் கரைந்து விடுவதால் அமில மழை பெய்கிறது. இதனால் மண், நீர், கட்டடங்கள், காடுகள், நீர்வாழ் உயிரினங்கள் ஆகியவை துன்பத்துக்குள்ளாகின்றன. இதனால் நான் வருந்துகிறேன். அப்புறம் ஒரு மணித்துளிக்கு 12 முதல் 18 முறை மூச்சுக்காற்றை, ஒரு மணித்துளின்னா ஒரு நிமிடத்திற்குள்ளாக நம்ம வந்து என்ன செய்கிறோம், 12 முதல் 18 முறை வரை உள்ள மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுறோம். கரியமில வழியை எடுத்துக்கொண்டு நாம் வெளியே விடக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு, அதுதான் கரியமில வாயுவை எடுத்துக்கொண்டு உங்கள் நுரையீரலுக்கு தேவையான உயிர் வழியை ஆக்சிஜனை கொடுக்குறேன். என் தோழர்களான மரங்களை வளருங்கள். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா மரங்களை வளருங்க, குப்பை மேலாண்மையை மேற்கொள்ளுங்கள், பொது போக்குவரத்துக்கு முன்னுரிமை தாருங்கள், மின் ஆற்றலை இயக்கும் ஊர்திகள் மிகுதியாக பயன்படுத்துங்கள், கச்சா எண்ணெய், நிலக்கரி முதலிய புகை வடிவ எரிபொருள்களை தவிருங்கள், வீட்டு சமையலுக்கு விறகுகளை பயன்படுத்துவதை தவிருங்கள். நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 15ஆம் நாளை உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறீர்கள். என்னை ஒரு நாள் மட்டும் கொண்டாடினால் போதாது, நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், கொண்டாட வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது, உங்களுடைய எதிர்கால நலனுக்காக நீங்கள் என்னை கொண்டாட வேண்டும் அப்படின்னு காற்று சொல்லி முடிக்கிறது. இதிலே பாருங்கள், எத்திசையும் புகழ் மணக்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க இல்லையா? இதில் உள்ள இந்த செய்தியுமே நமக்கு வினால கேட்கப்படக்கூடிய ஒன்று தான். தாய்லாந்து மன்னரினுடைய முடிசூட்டு விழாவில், தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் வந்து திருவெம்பாவை, திருப்பாவை இந்த பாடல்கள் தங்கள் தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகிறார்களாம். அவர்களுடைய தாய்மொழியில் என்ன செய்கிறாங்க, எழுதி வைத்து பாடுறாங்க. இதை குறிப்பு எதுலன்னா ஒன்றே உலகம் அப்படிங்கிற நூலில் தனிநாயகம் அடிகள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் கற்பவை கற்ற பின்லையும் நமக்கு ஒரு குறிப்பு இருக்குது பாருங்கள். 17ஆம் நூற்றாண்டில் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட இன்று உலக விந்தையாக திகழும் தாஜ்மஹால். அப்போ வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட திகழக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டால் தாஜ்மஹால் அப்படிங்கிறத நம்ம ஒரு குறிப்பாக எடுத்து இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்து இருக்கக்கூடிய பரிபாடல் அப்படிங்கிற பகுதியை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இதை பார்த்து இதில் இருக்கிற வினாக்களை குறிப்பு எந்தெந்த பகுதியில் வினாக்கள் வரலாம் அப்படிங்கிறத முக்கியமாக சுட்டிக்காட்டி சொல்லியிருக்கிறேன். இந்த காணொலியை பார்க்கும்போதே வந்து என்ன செய்யுங்க, ஒரு குறிப்போடு எடுத்து வைத்துக்கொண்டு பாருங்கள். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் எல்லாம் குறிப்பாக குறித்து வைத்துக்கொண்டு படிக்க எளிதாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.